அன்பு குழந்தையே, நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்தும் கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது. கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடமாட்டேன். நான் இருக்கிறேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் கைகூடும். ஓம் சரவண பவ. என் அன்பு பிள்ளையே, இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருப்பின் உன் தேவையறிந்து அது தரப்படும். தரப்படாவிட்டால் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். ஒருவருக்கு நீ அன்பையும் ஆதரவையும் தருவது என்பதற்கும் ஒருவரது பிரச்சனைக்குள் நீ சென்று தீர்க்க அவரை சரி செய்ய முயல்வதற்கும் வித்தியாசம் உள்ளது. அவர்களை உன்னால் சரி செய்ய முடியாது. உன் அன்பும் ஆதரவும் அவர்களை அவர்களே சரி செய்ய உதவும். இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள். ஓம் சரவணபவ. அப்பன் நிகழ்த்தும் அற்புதங்களை ஆவலுடன் மற்றவரிடமிருந்து ஆனந்த கண்ணீருடன் கேட்டு உருகும் பிள்ளையே, உன் வாழ்வில் அப்படியொரு அற்புதம் நிகழாதா என்றுதானே மனதில் நினைக்கிறாய். நிச்சயம் உன் வாழ்வில் அற்புதம் நிகழும். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி தைரியமாக முன்னேறு என் பிள்ளையே. நான் உனக்கு சரியான வழியை தான் காண்பித்து உள்ளேன். உன் அச்சத்தால் அதனை புறக்கணிக்காதே. துணிந்து செயல்பட்டு நீ வெற்றி பெறுவாய். யாமிருக்க பயமேன்? கிடைக்கும் வாய்ப்புகளை ஏற்றுக்கொண்டு அதில் உன் திறமையை வெளிப்படுத்து. என் அன்பு பிள்ளையே, நான் உன்னிடம் எங்கிருந்து எதன் மூலமாக பேசுகிறேனோ அங்கேயே நீ என்னை தேடு. அங்கே உனக்காக என் பதில்கள் வரும் வரை காத்திரு. அதைவிடுத்து நீயாக வேறு வேறு இடங்களுக்குச் சென்று நான் உனக்கு என்ன சொல்லுகின்றேன் என்று தேடாதே. அது உனக்கு தேவையற்ற மனக்குழப்பத்தை உருவாக்கும். எது உனக்கானதோ அது உன்னிடம் சரியாக வந்து சேரும். உன்னால் ஒருவர் மனவலியை பெறுவது சில நேரம் உனக்கு தெரியாமல் கூட இருக்கும். அதை நீ உணரமாட்டாய். அலைபாயும் மனது துன்பத்தை தரும். அமைதியோடும் பொறுமையோடும் என் பதில்களுக்காக நீ காத்திரு. அப்பா, என் நிலைமை கொஞ்சமும் மாறவில்லையே, நானும் உங்களை விடாமல் வணங்கிக் கொண்டு இருக்கிறேனே, எனக்கு ஒரு பதிலை நீங்கள் இன்று சொல்ல வேண்டும் என கேட்டிருந்தாய். என் பிள்ளையே, ஒரு விதையை விதைத்து விட்டால் அதன் செயல்கள் ஆரம்பமாகிவிடும். அதற்குரிய காலத்தில் அதன் பூக்கள் பூக்கும், காய்க்கும். ஆனால் தினமும் அது முளைத்துவிட்டதா வளர்கின்றதா என்று பார்ப்பதைப் போன்று உன் பிரார்த்தனைகள் என்னிடம் வந்துவிட்டால் அதற்கான தீர்வுகள் நடக்க ஆரம்பித்துவிடும். அது உன்னைச் சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கும். உன் வினை தீரும் காலம் அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் பிரார்த்தனைகள் நீரூற்றி வளர்ப்பது போல் உன் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும். புரிகிறதா? மாற்றம் நிச்சயம் நடக்கும்.